ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உடன்குடியில் கல்யாண வீடுங்களில் பிரியாணிக்கு வைக்கக்கூடிய தக்காளி ஜாம் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக அதே மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் தக்காளி ஜாம் செய்கிறதுக்கு முக்கால் கிலோ தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை லைட்டாக அப்படி கட் பண்ணிப்போம். இது வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் தோலை அப்படி உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா தக்காளியுமே இப்படி கட் பண்ணி வச்சுப்போம். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம், நிறைய சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு மூணு விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துட்டு நல்லா வெந்துட்டு இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த தக்காளியில் உள்ள தோலை மட்டும் நம்ம எடுத்துருவோம். இப்போ தக்காளியில் உள்ள தோலெல்லாம் நீக்கி தனியாக எடுத்து வச்சாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சாச்சு. நல்லா அரைக்க வேண்டாம், கொஞ்சம் துருத்துருப்பாக அப்படி இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன், அது ஹீட் ஆகிட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இந்த மாதிரி ஜாமுக்கு எண்ணெய் பாதி நெய் பாதி சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நெய்யும் நல்லா சூடாகிட்டு இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சி கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் வறுத்து விட்டோம். நான் ஒன்றும் கொஞ்சம் போல் கிறிஸ்மஸ் பழம் எடுத்திருக்கேன். இதுவும் இருபத்தஞ்சி கிராமுக்கு கம்மியாக தான் இருக்கும், ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு தான் இருக்கும் இது. இதையும் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுப்போம். நல்லா வதங்கிட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருவோம். இதை எடுத்து வச்சாச்சு. இது ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதே எண்ணெய் நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இதை சேர்த்துப்போம். அப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுப்போம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி ரொம்ப தெறிக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சீனியும் ரெண்டு ஏலக்காவும் போட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் இல்லாட்டா வாயில் அமுடுமென்ட்டு அதையும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மறுபடியும் கொஞ்சம் லிக்விட் ஆகும். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டு நல்லா கெட்டியாகி வரட்டு. இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் நான் ஒரு ஆறு பேரிச்சம்பழத்தை எடுத்து இப்படி கொட்டையை எடுத்து பிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக ஒரு பேரிச்சம்பழத்தை ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பேரிச்சம்பழம் சேர்க்கும்போது நல்ல கெட்டித்தன்மையாக கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வற்றி நம்ம சேர்த்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வருது. சட்டியில் ஒட்டாமல் க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்குறதுக்காக இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஆயிட்டு நல்லா கெட்டியாக கருப்பு திராட்சை பழத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துப்போம்.
நம்ம முதல்ல வறுத்து வச்சுருந்துற முந்திரி பருப்பையும் கிறிஸ்மஸ் பழத்தையும் இப்போ இதில் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய உடன்குடி ஸ்டைல் தக்காளி ஜாம் ரெடி ஆகிட்டு, இது தக்காளி ஜாமோட கொஞ்சம் டைட்டாக இருக்கும், தக்காளி அல்வா மாதிரி இருக்கும். எனக்கு இப்படி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கிறதுனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாலே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலே எடுத்தால் ஜாம் மாதிரி இருக்கும். இது தக்காளி அல்வா மாதிரி இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பேரிச்சம்பழம், நட்ஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.